ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இவங்க வந்து வாழ்க்கையில சிறப்பு பெறறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது இதுவே ஒரு சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். உபஜயஸ்தானத்தில், கால சக்கரத்தின் ஒரிஜினல் உபஜயஸ்தானத்தில் நடுநாயகமாக விளங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் இவங்க இருக்கிற குடும்பத்துல இவங்க வந்து ஒரு நடுநாயகமாக இருப்பாங்க. தியாகத்தின் பிறப்பிடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாருக்காகவுமே அவங்க அர்ப்பணித்து கொள்ளக்கூடியவர்கள். பர்ஃபெக்ஷன் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அது வீடுன்னு இல்லை, வெளியே இல்லை. அதாவது இந்த காலத்தில் வந்து பர்ஃபெக்ஷன் எல்லா இடங்களையுமே, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் வெளியில் இருக்கிறவங்களும் எல்லாருமே ரூல்ஸ் ஃபாலோ பண்ண வைக்க முடியுமா? சூழலுக்கு ஏற்றாற்போல நம்மளும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அதில் தான் இவங்க வந்து பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஹஸ்தம், அபயஹஸ்தம், அந்த மாதிரி பெருமாள் வந்து அருள் ஆசீர்வாதிப்பார் இல்லையா, அந்த அபயஹஸ்தம் தான் இவங்களுடைய இது சின்னம் அப்படின்லாம். காலையில் எழுந்தோடனே ரெண்டு கையை நல்லா தேய்ச்சிட்டு ஒன்றா வச்சு இந்த விரல்களை பார்க்கும் பொழுது மகாலட்சுமி வாசம் செய்கிறான்னு சொல்லுவோம். பெருமாளுடைய பாதத்திலே இருக்கிறது யார்? மகாலட்சுமி தானே. அந்த மாதிரி இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இந்த உள்ளங்கையை பார்த்து இந்த உள்ளங்கை வழிபாடு பெருமாளுடைய அது மகாலட்சுமியுடைய அப்படி குங்குமார்ச்சனை செய்து அந்த உள்ளங்கையில வைத்து வழிபட்டு கொண்டு வரும்பொழுது, அந்த அர்ச்சனை செய்த அந்த குங்குமத்தை எடுத்து வைத்து கொள்ளும் பொழுது மகாலட்சுமியோ துர்கையையோ இந்த மாதிரி வழிபட்டு அந்த குங்குமங்களை அந்த நெற்றியில அந்த அபயஸ்த கரத்துல எல்லாம் வைத்து வழிபட்டு நீங்களும் வச்சு உங்கள் பர்ஸ்லேயும் அந்த குங்குமங்களை வைக்கும்போது கண் திருஷ்டி விலகுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு நிறைய செல்வ செழிப்பு. இப்போ பர்ஸில் வந்து கண்டதும் இல்லாமல் ஒரு விபூதி குங்குமம் இது இருந்துச்சுன்னா ஒன்று விபூதி ஆரோக்கியத்தை கொடுத்துரும், குங்குமம் வந்து கண் திருஷ்டியை போக்கிடும், சந்தனத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா நிறைய செல்வ செழிப்பை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஹஸ்த நட்சத்திரம் வந்து எந்த சித்திர வழிபட்டு வந்து அவங்க சிறப்பாக வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவூரார். இது கரூரில் வந்து இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இவருடைய ஒளிவட்டம் தஞ்சாவூருடைய பெரிய கோயிலையும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா இவருடைய ஒளி ஆற்றல் அவ்வளோ வந்து பிரசித்தி பெற்றது. கரூர்ல மட்டும் இல்லை, தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில்லையும் அதனுடைய தாக்கங்கள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ஹஸ்த நட்சத்திரம் வந்து சிறப்பாக செயல்படணும். நாங்கள் நாங்கள் வந்து ஒரு குருவின் தோஷம் பெற்ற நட்சத்திரம். இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறப்பாகட்டும், இல்லை ஒரு குழந்தை பிறப்பில் வந்து ஒரு அபாட் ஆகட்டும், இல்லை அபாட்டுக்கு இவங்க துணை போனவங்களாகவும் இருக்கலாம், இவங்க குடும்பத்தில் இருக்கவங்க. அந்த குழந்தை பாக்கியம் வந்து தடைப்படுது, தாமதப்படுது, இல்லை குழந்தை வந்து ஒரு உடல்நிலை குறைவால் கஷ்டப்படுது அப்படின்னு சொல்கிறவங்களும், பெரிய பண வருவாய்க்காக நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், இல்லை என் குழந்தையை விட்டு நான் பிரிஞ்சிருக்கிறேன், இல்லை ஒத்த குழந்தையை பிறந்தாலும் அந்த ஒத்த குழந்தையை என்னால் பார்க்க முடியல, ஏன்னா போன ஜென்மத்தில் பண்ணியிருக்கிறாங்க, அந்த பிறந்த ஒத்த குழந்தைய கூட அவங்களால கவனிக்க முடியல. அதனால தான் இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு குரு வந்து இங்கே தோஷமாகவே வராரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து மகாலிங்கேஸ்வரர், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் பெருமானை வந்து வழங்கிட்டு வரும்பொழுது எனக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் வந்து கைமேல் பலன் இருக்கும். அங்கே போய் அந்த மகாலிங்கேஸ்வரர் வழிபட்டு வருவதோடு மட்டுமல்லாமல் அங்கே வந்து நம்ம அந்த பிரம்மதி தோஷத்துக்கு, இவங்களுக்கு தான் ஒரிஜினல் அந்த குரு தோஷமே பிரம்மதிக்கு இருக்கக்கூடியது. அங்கே இருக்க அந்த பரிகாரமும் பண்ணிட்டு வெளியே வர்றது வேற வழியாக வரணும். வெளியில வந்து ஒரு 9 சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். ஒரு 3 எலுமிச்சை சாதம், 3 தயிர் சாதம், 3 லெமன் சாதம் வாங்கி கொடுத்துட்டு அந்த ஒவ்வொரு பொட்டலத்து மேலேயும் ஒரு 21 ரூபா சில்லறை காசு வைங்க. அப்போதான் அந்த அன்னதானம் பெற்றுக்கொள்பவர்கள் வந்து அந்த மகிழ்வு அவங்களுக்கு அந்த காசை பார்த்தாதான். ஏன்னா சுக்கிரனாலே சில்லறை பணம், அதை பார்க்கும்போதே நம்மளுடைய கர்மா வந்து கூட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியும் வாங்கி கொடுத்துருங்க. அப்படிலாம் செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து சாதகத்தாரையாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன, இவங்க என்ன மாதிரியான நட்சத்திரங்களில் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடுகளை செய்து கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சாதகமான செயல்களை தரக்கூடிய நாட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கேட்டை, ரேவதி, உங்களுக்கு ஆயில்யம், இந்த புதனுடைய நட்சத்திரங்கள் அவங்களுக்கு சிறப்பாக வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாட்கள் ஆரம்பிக்கக்கூடிய காலங்கள், அந்த நபர்கள், அந்த நட்சத்திரக்குரிய நபர்கள் இவங்களுக்கு ரொம்ப எளிதாக பழகக்கூடியவர்களாகவும் இவர்களுக்கு உதவி புரியவர்களாகவும் பெரும்பாலும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நட்சத்திர நாட்களில் இவங்க சிறப்பான செயல்களை தொடங்கி வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். 12 ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைபிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு, இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு, இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.